மகர ராசிக்கான மிக முக்கியமான விஷயங்கள் இந்த வீடியோவில் சொல்லப்பட்டுள்ளது. மகர ராசியினர் இந்த வீடியோவை கவனமாகவும் முழுமையாகவும் பார்க்கவும். வணக்கம் மகர ராசி நேயர்களே. மிக கடுமையான காலகட்டமாக சொல்லப்படும் ஏழரை சனி முடிந்து சில மாதங்கள் கடந்திருக்கும் நிலையில் இப்போது என்ன நடந்து கொண்டிருக்கிறது, இனி என்ன நடக்கப் போகிறது என்பதையெல்லாம் இந்த வீடியோவில் தெள்ளத் தெளிவாக பார்ப்போம். பல மகர ராசிக்காரர்களுக்கும் தற்சமயம் இருந்து வரும் குழப்பம் என்னவென்றால், ஏழரை சனி முடிந்துவிட்டதாக ஜோதிடர்கள் சொல்கிறீர்கள், ஆனால் ஏழரை சனி முடிந்தது போல் தெரியவில்லையே, இன்னும் பிரச்சனைகள் எதுவும் முடியாமல் இருக்கிறதே, உண்மையில் எங்களுக்கு ஏழரை சனி முடிந்து விட்டதா இல்லையா, எப்போதுதான் எங்கள் நிலைமை சரியாகும் என்ற குழப்பத்தில் மகர ராசியினர் இருக்கிறீர்கள். ஜோதிடத்தில் தாமதங்களையும் சோம்பேறித்தனத்தையும் குறிப்பவர் சனி பகவான்தான். இந்த சனி பகவான் எப்போதும் பலன்களை விரைவாக செய்யவே மாட்டார். தாமதமாகவே பலன்களை செய்து பழக்கப்பட்டவர். எப்படி ஏழரை சனியில் ஒவ்வொரு விஷயமாக உங்கள் வாழ்க்கையை சரித்தாரோ, இனி வரும் நாட்களிலும் அப்படித்தான் ஒவ்வொரு நிலைகளாகத்தான் சரி செய்து வருவார். இதில் மகர ராசிக்கு நாம் கவனிக்க வேண்டிய முக்கியமான விஷயம் ஒன்று இருக்கிறது. தற்சமயம் உங்களுக்கு அஷ்டமத்தில் கேது இருந்து வருகிறது. பொதுவாகவே ஜோதிடத்தில் ஜென்ம ராசியிலும் எட்டாம் இடத்திலும் கிரகங்கள் பயணிக்கும் போது பிரச்சனையான பலன்கள் ஏற்பட்டு கொண்டுதான் இருக்கும். கிரகங்களிலேயே வலிமையானதாக கருதப்படுவது கேதுதான். இந்த கேது உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்தில் வேறு தற்சமயம் பயணித்துக் கொண்டிருக்கிறார். எட்டாம் இடத்தில் கேது பயணிக்கும் போது சில விபத்துக்களை ஏற்படுத்துவது, உங்களை அறியாமல் சில செயல்களை செய்து நானா இப்படி செய்தேன் என உங்களை நீங்களே கேட்டுக்கொள்வது, எந்த ஒரு நல்ல நிலைகளும் உடனடியாக கிடைத்து விடாமல் இழுத்தடிப்பது போன்றவற்றை இந்த அஷ்டமத்தில் இருக்கும் கேது கொடுத்து கொண்டிருக்கிறார். உங்கள் ராசி என்னதான் சனி பகவானுடைய ராசியாக இருந்தாலும் அவசரத்தை குறிக்கும் செவ்வாய் உச்ச பலத்தை அடைவதும் உங்கள் ராசியில்தான். உங்களுக்கு எதுவும் விரைவாக சரியான நேரத்தில் நடந்துவிட வேண்டும். இதற்கு மாற்றமாகவே நடந்து கொண்டிருக்கும் கிரகநிலைகள் இருப்பதால் மகர ராசியினருக்கு ஏழரை சனி முடிந்து இருந்தாலும் இன்னும் பிரச்சனைகள் தொடரும் நிலை இருந்து கொண்டிருக்கிறது. இதுபோன்ற நிலையில் மிகப்பெரிய பாதுகாப்பாக அமைவது குரு பகவானின் பார்வை ராசிக்கு கிடைக்கும் போதுதான். தற்சமயம் சனி பகவான் உங்களுக்கு சாதகமான இடத்தில்தான் இருக்கிறார். இருப்பினும் அவர் தாமதமாக பலன்களை செய்பவர் என்பதால் தன்னுடைய நல்ல பலன்களை சற்று தாமதப்படுத்தி கொண்டிருக்கிறார். ராகு கேதுக்கள் சாதகம் இல்லாமல் இருக்கிறார்கள். இதில் குருவும் சாதகம் இல்லாமல் இருக்கிறார். இந்த நிலையில் வரும் அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதி முதல் டிசம்பர் மாதம் ஐந்தாம் தேதி வரை ஏறக்குறைய ஐம்பது நாட்கள் குரு பகவான் அதிசார பெயர்ச்சி அடைந்து உச்ச பலம் அடைந்து உங்கள் ராசியையும் சனி பகவானையும் சேர்த்து பார்க்க இருக்கிறார். இந்த கட்டங்களில் சனி பகவானின் பலன் தரும் வேகம் அதிகரிக்கும். உங்கள் ராசிக்கும் ஒரு பாதுகாப்பு கிடைக்கும். இது தோராயமாக ஐம்பதே நாட்கள் என்றாலும் சனி பகவானை வேகம் எடுக்கச் செய்யவும் தற்சமயம் நடந்து வரும் அஷ்டம கேதுவின் கடுமைகளை குறைக்கவும் பயன்படும். அதன்பின் சில மாதங்கள் கழித்து குரு பகவான் முறையான பெயர்ச்சியை அடைந்து உச்ச குருவாகி உங்களுக்கான நல்ல பலன்களை நீடித்து வேகமாக்கி தருவார். மொத்தத்தில் மகர ராசியினர் கடுமையான பலன்களை தரக்கூடிய கெட்ட காலங்களை முடிக்கப் போகிறீர்கள். இது எல்லாம் கோச்சாரத்தால் அமையும் பொதுவான கிரகநிலைகள்தான். நிச்சயம் உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்தும் பலன்களில் மாற்றங்கள் இருக்கவே செய்யும். என்னிடம் உங்களின் தனிப்பட்ட ஜாதகத்திற்கான பலன்களை பெற விரும்பினால் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துள்ள லிங்கை கிளிக் செய்து அதில் சொல்லப்பட்டுள்ள வழிமுறைகளை பின்பற்றி உங்களின் ஜாதகத்திற்கான பலன்களை பெறலாம். என்னிடம் ஜாதகம் கேட்பது தொடர்பாக ஏதேனும் சந்தேகம் இருந்தால் தொண்ணூற்றி நான்கு எண்பத்தி ஏழு பூஜ்ஜியம் ஏழு இருபத்தி மூணு பதினேழு என்ற என்னுடைய வாட்ஸ்அப் எண்ணை தொடர்பு கொள்ளுங்கள். இனி வரும் ஒவ்வொரு கிரக மாற்றமும் மகர ராசிக்கு மிக முக்கியமானதாகும். அது பற்றியெல்லாம் அவ்வப்போது சரியான நேரத்தில் வீடியோக்கள் வெளியிடுவேன். அவற்றையெல்லாம் உடனுக்குடன் பெற இந்த குரு வேவ்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருப்பதாக கருதினால் இந்த வீடியோவை லைக் செய்து மற்ற மகர ராசியினரும் பயன்பெற இந்த வீடியோவை மற்றவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். மேலும் இந்த வீடியோ பற்றிய உங்கள் கருத்துக்களையும் மறக்காமல் கமெண்டில் பதிவிடுங்கள். மற்றும் ஒரு மிக முக்கிய ஜோதிட வீடியோவில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி.